ஓம் நம சிவாய போற்றுவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு இனிப்பான செய்தியை கொண்டு வந்துள்ளேன். குழந்தையே, அதோடு ஒரு முக்கியமான விஷயத்தை புரிய வைக்க உன் அப்பா வீடு தேடி வந்திருக்கிறேன். என்னை புறக்கணிக்காமல் முழுமையாக கேள். நடக்கையில் காலில் சிக்கிய கல்லும் விடாமல் துரத்தும் கவலையும் துரத்தி கொண்டேதான் இருக்கும், நீயே உதறி தள்ளும் வரை. சத்தியமாக சொல்கின்றேன், உன்னையும் உன் குடும்பத்தையும் கைவிட மாட்டேன். நான் இருக்கையில் பயம் எதற்கு? உன்னை படைத்த ஈசனுக்கு மட்டும் பயந்து வாழ்ந்து பார். எந்த ஒரு மனிதன் முன்பும் நீ தலைகுனிய வேண்டிய சூழ்நிலை வராது. பொறுமையுடன் காத்திரு. கடக்கவிருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் சரியாக நடக்கும். ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னும் ஒரு பெண் இருப்பாள். ஆனால் ஒரு பெண்ணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு சில அவமானங்கள் மட்டுமே இருக்கும். அடுத்தவர் விருப்பப்படி பேச வேண்டும் என்றால் பொய்தான் பேச வேண்டும். அடுத்தவர் விருப்பப்படி இருக்க வேண்டும் என்றால் நடிக்கத்தான் செய்ய வேண்டும். என் அன்பு குழந்தையே, நீ நீயாகவே இரு. நீ செய்யும் நன்மை தீமை அனைத்தும் காலம் குறித்து வைத்து காலமும் நேரமும் வரும்போது அதை உனக்கு திருப்பி கொடுக்கும். பிரச்சனைகளுக்கு சிறந்த ஆயுதம் பொறுமைதான். அது கால தாமதமாகும், ஆனால் ஒரு பொழுதும் தோற்று போகாது. என் குழந்தையே, புன்னகையும் மௌனமும் பலம் வாய்ந்த ஆயுதங்கள். புன்னகை பல பிரச்சனைகளை தீர்க்கும். மௌனம் பல பிரச்சனைகள் வராமலே தடுக்கும். கூட்டத்தில் நிற்பது எளிது, ஆனால் தனியாக நிற்கத்தான் தைரியம் வேண்டும். குழந்தையே, உண்மையான அன்பு என்றால் அதில் கோபம், மனஸ்தாபம், கருத்து வேறுபாடு என எல்லாம் இருக்கும். இவையெல்லாம் இல்லை என்றால் அந்த அன்பு வெறுப்பாகத்தான் இருக்கும். பேசிய வார்த்தைகளை விட பேசாத மௌனத்திற்கு அர்த்தங்கள் அதிகம். சில இடங்களில் நாம் திறமைகளை மறைக்க கூடும். ஏனென்றால் அதிக பணி சுமைக்கு ஆளாகக்கூடும். சிலரோடு நீ ஒப்பிடும்போது வெற்றி அடைகிறாய், சிலரோடு ஒப்பிடும்போது தோல்வி அடைகிறாய். எவரோடும் ஒப்பிடாமல் இருந்தாலும் மகிழ்ச்சி அடைவாய். நிரந்தரமாக ஓடுபவனுக்கு பல வழிகள் உண்டு. ஆனால் அவனை துரத்தி செல்பவனுக்கு ஒரே வழிதான். ஓடுபவன் பின்னாலே ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். என் குழந்தையே, துரத்துபவனாக நீ இருக்காதே, ஓடுபவனாக இரு. நம்மை தவறாக புரிந்து கொண்டார்களே என்று புலம்பாமல், நம்மை இவ்வளவுதான் புரிந்து இருக்கிறார்கள் என்றால் விலகுவது சிறப்பான பதிலடி. உன்னை வழிநடத்த அறிவை பயன்படுத்து. நீ என்றும் நன்றாக இருப்பாய், கவலைப்படாதே. கஷ்டங்களில் காயப்பட்டவன் ஒருபோதும் மற்றவர்களை காயப்படுத்த மாட்டான். குழந்தையே, சுயமரியாதையும் தன்மானமும் உள்ள ஒருவனாய் உறவுகளோடு நெடுநேரம் பயணிக்க முடியாது. இதுதான் இன்றைய உலகத்தின் காலகட்டம். யாரையும் தெருவில் கிடக்கும் காகிதமாய் நினைத்து விடாதே. நாளை அது பட்டமாக பறந்தால் நீயும் சற்று நிமிர்ந்துதான் பார்க்க வேண்டும். கண்ணுக்கும் கண்ணீருக்கும் வித்தியாசம் உண்டு. கண்ணுக்கு உலகம் மட்டுமே தெரியும், கண்ணீருக்கு உள்ளம் தெரியும். உன் அழுகையை நான் பார்க்கவில்லை என்று நினைத்து கொண்டு இருக்கிறாய். உண்மை அதுவல்ல குழந்தையே. உன் ஒவ்வொரு கண்ணீருக்கும் பதில் சொல்லும் நேரம் வந்துவிட்டது. நான் பார்த்து கொள்கின்றேன். எதிலும் அளவோடு இரு. அன்பு அதிகமானால் அலட்சியப்படுத்தப்படுவாய். ஆசை அதிகமானால் துன்பப்படுவாய். பெரியது எது சிறியது என்று பார்க்காதே. நல்ல மனமும் குணமும் யாரிடம் உள்ளது என்று பார். அது மட்டுமே நமக்கு நிம்மதியை கொடுக்கும். யாரையும் நீ காயப்படுத்தாதே, பின் நீ காயப்படுவாய். நல்ல எண்ணமே வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுக்கும். தங்கமே, இதை ஒருபோதும் மறந்து விடாதே. நல்லதை நினைத்து நல்லதை மட்டும் செய்து வந்தால் எப்பொழுதும் உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும். கவலைப்படாதே கண்மணி, உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன்.
உன் வேதனைகள், துக்கங்கள், தேவையில்லாத குப்பைகளை தூக்கி எறிவது போன்று தூக்கி எறிந்துவிட்டு சந்தோஷமாக செல் குழந்தையே. பிறகு உன் வாழ்க்கை எப்படி பிரகாசமாய் இருக்கும் என்பதை உணர்வாய். என் தங்கமே, உனக்கு உன் அப்பா உன் அருகிலே இருக்கிறேன் என்பதை மறந்து விடாமல் தைரியமாக இரு. உன் வாழ்க்கையை சரியான முறையில் அமைத்து தருவதற்காகவே உன் அப்பா நான் இருக்கின்றேன். எல்லா கஷ்டங்களும் மாறும். இதுவரை காணாத மகிழ்ச்சியை காண்பாய். உனக்கான இனிப்பான ரகசியம் இது. விதி என கலங்காதே, உனக்கு விதிவிலக்கு உண்டு. அனைவராலும் இதை நீ கேட்டுவிட முடியாது. பாக்கியசாலிகளால் மட்டுமே நான் கூறும் வாக்குகளை கேட்க முடியும். கவலைகள் தீரும், அன்பு நிலைத்திருக்கும், வாழ்க்கையில் என்றும் ஜெயமே. என் ஆசியும் என் அருளும் பெற்று நிம்மதியாக வாழ்வாய். எனது இந்த வாக்கினை கேட்க வந்துவிட்டாயல்லவா? நாளையே நீ எதிர்பார்த்த கடிதம் ஒன்று உன்னை வந்து சேரும். இதை உன்னிடம் சேர்ப்பதற்காகத்தான் நான் உன்னை தேடி வந்துள்ளேன். இப்பொழுதெல்லாம் உன் வாழ்வில் நீ நினைத்தது நடக்கவில்லை, அதற்கு நான் தான் காரணம். நீ கேட்டது கிடைக்கவில்லை, அதற்கும் நான் தான் காரணம் என்று நீ நினைத்தது ஒரு நாள் நடக்கும், அதற்கும் நான் தான் காரணமாக இருப்பேன். நீ கேட்டதும் உனக்கு கிடைக்கலாம், அதற்கும் நான் தான் காரணமாக இருப்பேன். குழந்தையே, உன் வாழ்க்கைக்கு எது நல்லதோ எது உகந்ததோ அதை கேட்டாலும் கேட்காமல் போனாலும் செய்து கொண்டேதான் இருப்பேன். ஏன் நாளையே கூட நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் பதில் ஒன்று உன்னை வந்து சேரலாம், அதற்கும் நான் தான் காரணமாக இருப்பேன். நீ செல்லும் பாதையில் எல்லாம் உனக்கு நல்ல வழிகாட்டியாக நானே இருக்கின்றேன். நீ என்னை மனதார நினைத்து கொண்டு ஒரு செயலை செய்ய துவங்கினால் அச்செயலை சுபமாக முடியும் வரைக்கும் நான் அதனோடு துணை இருப்பேன். நீ வேண்டியது உனக்கு கிடைக்க வேண்டுமென்றால் ஏன் நாளையே நீ எதிர்பார்த்த பதிலும் நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் முடிவும் எதிர்பார்த்த கடிதமும் உனையே வந்து சேர வேண்டும் என்றால் ஒரு 5 விஷயங்களை அறவே ஒழித்துவிடு.
நான் இப்பொழுது கூறும் இந்த 5 விஷயங்களும் உன்னிடம் இருக்கின்றதா என்று சோதித்துப் பார். உன்னிடம் உள்ள நஞ்சை களை வேண்டும், அச்சத்தை உடைத்தெறிய வேண்டும், பொறாமையை கை கழுவ வேண்டும். பொறாமையை கை கழுவினால்தான் சினத்தை அறவே ஒழிக்க வேண்டும், வெறுப்பை வேறறுக்க வேண்டும். என்ன அப்பா, இந்த 5 குணங்கள் எல்லாம் என்னிடம் இல்லை என்றுதானே கேட்கிறாய்? இவற்றுக்கெல்லாம் நீ சொல்லும் அர்த்தம் வேறு, நான் சொல்லும் அர்த்தம் வேறு. நஞ்சென்பது எது அளவுக்கு மிஞ்சினும் அது நஞ்சு. அதில் அதிகாரம், செல்வம், பசி, பேராசை, பாசம், லட்சியம் எதுவானாலும் உனக்கு அளவுக்கு மீறி இருந்தால் அதுதான் நஞ்சு. அச்சம் என்பது நிலையாண்மையை ஏற்காதது. எந்த ஒரு நிலையையும் நீ ஏற்காமல் ஓடிக்கொண்டே இருந்தால் அதுதான் அச்சம். அதை நீ மனதார ஏற்றுக்கொண்டால் அதுதான் சாகசம். பொறாமை என்பது பிறரிடம் உள்ள நல்லவைகளை ஏற்க மறுப்பது. அவற்றை நீ ஏற்றுக்கொண்டால் அது உனக்கு ஊக்கம். சினம் என்பது கட்டுப்படுத்த இயலாததை ஏற்க மறுப்பது. உன்னால் எதை எதையெல்லாம் கட்டுப்படுத்த முடியவில்லையோ, நீ நினைப்பதை போன்று எவையெல்லாம் நடக்கவில்லையோ அவற்றையெல்லாம் நீ ஏற்க மறுத்தால் அதுவே சினம். அவை எல்லாவற்றையும் நீ ஏற்றுக்கொண்டால் சகிப்புத்தன்மை. வெறுப்பு என்பது பிறரை அவராகவே ஏற்க மறுப்பது, அவரிடம் உள்ள குணங்களை வெறுப்பது. அந்த குணங்களையெல்லாம் உனக்கு ஏதுவாக நீ மாற்ற வேண்டும் என்று எதிர்பார்ப்பது. அவ்வாறன்றே யார் எப்படி இருக்கிறார்களோ அப்படியே ஏற்றுக்கொண்டால் அதுவே அன்பு. இப்பொழுது சொல், நஞ்சு, அச்சம், பொறாமை, வெறுப்பு, சினம் என்பது உன்னிடம் இல்லையா? அவற்றையே சாகசம், ஊக்கம், சகிப்புத்தன்மை, அன்பு என்று மாற்றிக்கொள். உன்னை சுற்றி இருக்கும் சூழல்களை மாற்ற வேண்டும் என்றுதான் தினம் தினம் போராடி கொண்டு இருக்கிறாய். ஆனால் நான் கூறுவதோ, உன்னை சுற்றி இருக்கும் சூழல்களை மாற்ற முயற்சிப்பதை விட்டுவிட்டு எல்லாவற்றையும் அப்படியே ஏற்றுக்கொள்ள நீ முயற்சி செய். சுருக்கமாக சொல்லப்போனால் நீ எதையும் மாற்ற முயற்சிக்காதே. உன்னை நீயே மாற்றிக்கொள்ள முயற்சி செய் குழந்தையே. அதுவே உன் வாழ்க்கைக்கு மாற்றத்திற்கும் உதவும். நல்லதே நினை, நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.